வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஸ்மார்ட் மீடியா யூடியூப் சேனல். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஸ்மார்ட் மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
நேரு வேடமணிந்த குழந்தைகளை மகிழ்ச்சியில் ஆழ்த்திய சந்தப்பேட்டை நடுநிலைப் பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் நைனா முகமது. நேரு அவர்களின் பிறந்த நாள் முன்னிட்டு குழந்தைகள் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக புதுக்கோட்டை மாநகராட்சி சந்தப்பேட்டை நடுநிலைப் பள்ளியில் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் நைனா முகமது ஏற்பாட்டில் குழந்தைகள் தின நிகழ்வு வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. நேரு வேடமணிந்த குழந்தைகளை கையில் பிடித்து அழைத்து கொண்டு வந்து அவர்களுக்கு மலர் தூவி மகிழ்ச்சியில் ஆழ்த்தினார் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் நைனா முகமது. இந்த நிகழ்வில் ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். பள்ளிக்கு வருகை தந்த குழந்தைகளுக்கு கை கொடுத்து குழந்தைகள் தின வாழ்த்துக்களையும் ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் நைனா முகமது தெரிவித்தனர். நேரு வேடமணிந்த குழந்தைகள் அனைவரும் ஒன்றாக நின்று கொண்டிருந்த குழந்தைகளுக்கு பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் நைனா முகமது கை கொடுத்து குழந்தைகள் தின வாழ்த்துக்களையும் தெரிவித்தார். ரோஜா இதழ்களில் மலர் தூவி குழந்தைகளுக்கு குழந்தைகள் தின வாழ்த்துக்களை தெரிவித்து மகிழ்ச்சியில் ஆழ்த்தினர். இந்த நிகழ்வில் பள்ளியின் தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் என பலரும் கலந்து கொண்டு மகிழ்ச்சியில் ஆழ்த்தினர்.